திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை முதல் நாள் இன்றைய தரிசனம் மிக மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் சந்திரன், திங்களான சந்திரன் தக்கன் தந்த சாபத்தால் தேய்ந்து கொண்டே போனான். தன்னுடைய கலை முழுதும் தேய்ந்து விட்டான். எல்லாம் யாருமே அடைக்கலம் கொடுக்கலங்க சந்திரனுக்கு. இறுதியாக தன் பெருமான், எல்லாம் வல்ல பெருமானின் சிவபெருமானின் திருவடியில் வந்து தஞ்சமானான். திருவடியில் விழுந்த தக்க சந்திரனை தன் தலைமுடியில் சூட்டி கொண்டார் நம் பெருமான். அதுபோல தாங்க நமக்கு நாம் நல்லா இருக்க வரைக்கும் தான் இந்த உறவுகள் எல்லாம் கூட இருக்கும். நமக்கு ஏதோ ஒரு துன்பமோ தாங்க முடியாத நோயோ வேதனையோ வந்து அவர்களுக்கு நாம் பாரமாக ஒரு நாள் ஆகிவிட்டால் யாருமே நமக்கு துணையாக இருக்க மாட்டாங்க, நம்மளை வெறுப்பாங்க. அப்போது யார் தெரியுமா நமக்கு துணையாக இருப்பார்? இந்த பெருமான் தாங்க துணையாக இருப்பார். எப்படி சந்திரனை திருவடியில் வந்து வைந்த சந்திரனை திருமுடியில் வைத்து கொண்டாரோ அதுபோல் அவன் திருவடியில் நாமும் தஞ்சமானால் நம்மையும் அவன் திருமுடியில் சூட்டி கொள்வாங்க. அப்பேற்பட்ட பெருமானை கார்த்திகை முதல் நாள் சோமவார தரிசனம் அனைவருமே செய்யணுங்க. செய்வதற்கு அவன் அருள் வேணுங்க. அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாள் வணங்க முடியும். அதனால் அனைவரும் இன்று சோமவார தரிசனம் செய்யவும். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.